நான் பெண்ணாக பிறந்து ஒரு புடி மண்ணாக பிறந்திருக்க கூடாதா? இறைவா, வாழ்க்கை இழந்த பாவி நான் வாழ வழி இல்லையா? நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை.
நான் வாழ்க்கை இழந்த பாவி, வாழ வழி இல்லையோ. நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லையோ, என்னை சேர்த்துவார் யாரும் இல்லையோ.
வாழ்க்கை இழந்த பாவி நான் வாழ வழி இல்லையா? நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை.
நான் வாழ்க்கை இழந்த பாவி, வாழ வழி இல்லையோ. நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லையோ, என்னை சேற்றுவார் யாரும் இல்லையோ.
நான் பெண்ணாக பிறந்ததுதான் புடி மண்ணாக பிறந்திருந்தான்.
பெண்ணாக பிறந்ததனால் இரு பொன்னாக பாவம் என்று
நான் பெண்ணாக பிறந்ததுதான் இது பொன்னாக பாவம் என்று நான் வாழ்ந்திட
வழியுமில்லை, நான் சாவதற்கும் வழியும் இல்லை, நான் வாழ்வதற்கும் வழியும் இல்லை, நான் சாவதற்கும் வழியும் இல்லை. ஏனோ என்னை படைத்தார், இந்த பூமியில் அலைய விட்டார்.
நான் கண்ணிரண்டும் குருடானே, இரு காதிரண்டும் செவிடானே.
கண்ணிருந்த குருடானே, நான் காதிருந்த செவிடானே.
நான் கண்ணிரண்டும் குருடானே, இரு காதிரண்டும் செவிடானே. நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை. வாழ்க்கை இழந்த பாவி நான் வாழ வழி நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லை, என்னை தேற்றுவார் யாரும் இல்லை.
வாழ்க்கை இழந்த பாவி வாழ வழி இல்லையோ, நான் வாழ்ந்தால் உலகத்திலே என்னை போற்றுவார் யாரும் இல்லையோ.
இதற்கெல்லாம் காரணம் யாரு? எனக்கு திருமணம் செய்து வைத்தார் அயோத்தி நாட்டு மன்னன். மன்னனை சந்தித்தால் இதற்கான நீதி கிடைக்கும். செல்கின்றேன் மன்னனிடத்தில்.
பிள்ளை நிலா இரண்டோ வெள்ளை நிலா, பிள்ளை நிலா இரண்டோ வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே சுகநூறாகுமே, மண்மேலே துளிமான் போலவே. பிள்ளை நிலா இரண்டோ வெள்ளை நிலா. என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம், தோளோடு ரோசா ரெண்டு உறங்கு. என்னாலும் நம்மை விட்டு போகாது வசந்தம், தோளோடு ரோசா ரெண்டு உறங்கு. உங்களால் தாலி உயர் சுமந்தீனி, உங்களால் தாலி உயர் சுமந்தீனி, கண்களில முத்துச்சாரம் காப்பாத்தி கட்டி தரும் மானி நானி தேனி. பிள்ளை நிலா இரண்டோ வெள்ளை நிலா, அலை போலவே விளையாடுமே சுகம் நூறாகுமே, மண்மேலி துளிமான் போலவே. ஆனாலும் சிங்காரண்டு கை வீசி நடந்தால் காலடியில் பூமி எல்லாம் அடங்கும். ஆனாலும் சிங்கம் ரெண்டு கை வீசி நடந்தால் காலடியில் பூமி எல்லாம் அடங்கும். சிங்கார தங்கம் போல தேர் போல வளர்ந்தாம் ஆகாய கங்கை வந்து வணங்கும்.
தென்னையில சோலை பாலையிட நாளை, தென்னையில சோலை பாலையிட நாளை, கண்களில முத்தேச்சாரம் காப்பாத்தி கட்டி தரும் மானி ராணி தேனி. பிள்ளை நிலா இரண்டோ வெள்ளை நிலா அலை போலவே வையாடுவேன் சுகநூறாகவே மண் மேலே புலிமான் போலவே.
மன்னா.
ஞானமணி, என்னாச்சுப்பா? ஏன் முகம் ஒரு வாட்டமாக இருக்கின்றது?
ஐயா, ஆமாம், நீங்கள் திருமணம் செய்து வைத்தீர்களே, அவள் உங்கள் மகள் தானா?
ஆமா, என்னப்பா சொல்ற? என் மகளை தான் திருமணம் செய்து வைத்தேன்.
உங்கள் குல வழக்கு உங்கள் குல வழக்குப்படி பெண்ணை முகத்தை மட்டும் திருமணம் செய்வீங்களா?
இதில் என்ன உனக்கு சந்தேகம்? ஆமாம், ஆமா, உண்மையாக, நிச்சயமாக.
உண்மையாலுமே சத்தியமாக? அப்படி என்றால் நான் திருமணம் செய்த பெண்ணை கூடுவதில் அவள் உங்கள் மகளா பார்க்க வேண்டும்.
அழைத்து வா.
அப்படியாகட்டும், இப்போது அழைத்து வந்து வருகின்றேன்.
யார் நீ? எங்கிருந்து வந்தாய்? என்னப்பா இது? யார் இது? எந்த நாட்டு பெண்ணு? ஏன் இவளை அழைத்து வந்த?
ஐயா, யார் இவளா? நீங்கள் சொன்னீங்களே உங்க பெண்ணுன்னு திருமணம் செய்தீர்களே, அவள் இவள் தானா?
ஆமா, அதே பெண்ணா இது?
ஆமா
ஒன்றுமே புரியவில்லையே எனக்கு.
அப்பா, என்னை அடையாளம் தெரியவில்லையா?
என்ன அப்பா? தெரியவில்லை அம்மா.
நான் தான் அப்பா தங்களுடைய ஒரே மகள், ஒப்பற்ற மகள் மலர்விழி அப்பா.
நீதான் மலர்விழியா?
ஆமாம் அப்பா.
எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே. என் மகள் முப்பத்தி ரெண்டு லட்சணம் பொருந்திய பேரழகாயிற்று.
அப்பா, நான் தான் அப்பா தங்களுடைய மகள், ஒரே மகள், ஒப்பற்ற மகள் மலர்விழி நான் தான் அப்பா.
உனக்கு உன்னை பார்க்கும் பொழுது எனக்கு எப்படி இருக்கின்ற தெரியுமா? உலகிலே தலை சிறந்த நோய் நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி எட்டு நோய்களிலே தலை சிறந்த நோய் கூன் குறுகி குஷ்டம் பிடித்திருக்கின்றது உனக்கு. இப்படி குஷ்டம் பிடிக்கும் காரணம்?
அப்பா, தாங்கள் எதை என்னிடம் எடுத்திருந்தாலோ நான் அனைத்திற்கும் பதில் கூறிவிடுவேன். இதை ஒன்று மட்டும் என்னிடம் எந்த கேள்வியும் கேட்க வேண்டாம் அப்பா.
ஐயா.
அடி பாவி, என் மகளை மறைத்து வைத்து ஏதோ சதித்திட்டம் செய்ய என் நாட்டுக்குள்ளே புகுந்திருக்கின்றாய். என் மகளை எங்கு வைத்திருக்கின்றாய்? எதற்காக நீ என்னுடைய நாட்டுக்குள்ளே புகுந்தாய்? என்ன திட்டம் வைத்திருக்கின்றாய்?
அப்பா, எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் தாயாகவோ தந்தையாகவோ பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்து தங்களுக்கு என்னை அடையாளம் தெரியவில்லையா அப்பா? நான் அவ்வளவு பெரிய பாவியாகி விட்டேனா அப்பா?
கேட்கும் பொழுதே என் இதயமே வெடித்து விடு போல் அல்லவா இருக்கின்றது. அவள் பேசும் ஒவ்வொரு வார்த்தையும் குழந்தையிலிருந்து பழகிய அத்தனையும் சொல்லிக் கொண்டிருக்கின்றாளே. சரி, நான் உன் மகள் என்று ஏற்றுக்கொள்கின்றேன். நீதான் என் மகள், இல்லை என்று சொல்லவில்லை.
அப்பா, நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். நான் தான் அப்பா தங்களுடைய மகள். நான் சொல்வதை கேளுங்கள் அப்பா.
நான் உன்னை மகளாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் உனக்கு இந்த நோய் எப்படி வந்தது என்று விளக்கத்தை கூறினால் ஏற்றுக்கொள்வேன்.
அப்பா, நீங்கள் எது வேண்டுமானாலும் என்னிடம் கேளுங்கள் அப்பா. இதை ஒன்று மட்டும் வேண்டாம், வேண்டாம் அப்பா.
வேண்டாம் என்று சொல்ல காரணம்
என்னால் எதுவுமே தங்களுக்கு பதில் உரைக்க முடியாது அப்பா.
உரைக்க முடியாதா?
ஆமாம் அப்பா.
அப்படி என்றால் உன்னை நான் விடமாட்டேன். நீ ஏதோ சதி செய்து என் மகளை மறைத்து வைத்து என் நாட்டை கவர சதி திட்டம் செய்திருக்கின்றாய். என் மகளை எங்கு வைத்திருக்கின்றாய்? எப்படி வைத்திருக்கின்றாய்? ஏன், எதற்காக இந்த சதி திட்டம் என்று உண்மையை நான் உன்னை அடித்து உதைத்தாவது தெரிந்து கொள்வேனே தவிர உன்னை நான் சும்மா விட மாட்டேன். சொல்ல போறியா இல்லையா?
அப்பா, நீங்கள் என்னை சாட்டையே கொண்டு வேட்டையாடினாலோ என் உயிரையே நீங்கள் மாய்த்தாலும் நான் தான் அப்பா தங்களுடைய ஆசை மகள்.
அடி ஆணவமோ, அடி ஆணவமா,
அடி அனுபவமா
அடி இப்படி சொல்லவும் எப்படி லாகுமோ,
இப்படி சொல்வது எப்படி லாகுமோ, இப்படி சொல்வது எப்படி லாகுமோ?
இப்படி சொல்லவும் எப்படி லாகுமோ? பாரதி உந்தனை வாட்டி வதைக்குவேன், பாரதி உந்தனை வாட்டி வதைக்குவேன்.
பாரணி உண்டனை மாட்டி வதைக்கிறேன், பாரணி உண்டனை மாட்டி வதைக்கிறேன்.
எப்படி எப்படி அநியாயம், அநியாயம், அநியாயம். உண்மையை சொல்ல மாட்டேன். ஆணவக்காரி, எத்தனை மம்மதை.
அப்பா, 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 நினைவு தெரிந்த நாள் முதல் எனக்கு தாயாகவோ தங்கையாகவோ தமக்கையாகவோ அண்ணனாகவோ அப்பாவாகவோ என்னை பாலூட்டி சீராட்டி வளர்த்து தங்களே என்னை இப்படி சாட்டை கொண்டு வேட்டையாடுகிறீர்களே அப்பா. நான் அப்படி என்ன பாவம் செய்தேன் அப்பா? இந்நாட்டு இளவரசிக்கே இந்த நிலைமையா? அன்று அறியாமல் தெரியாமல் செய்த தவறுக்கு எனக்கு எப்பேற்பட்ட நிலைமை பார்த்தீர்களா சுவாமி? அப்பா, அப்பா, என்னை பாலூட்டி தாளாட்டி சீராட்டி வளர்த்த தங்களுக்கு என்னை அடையாளம் தெரியவில்லையா அப்பா? காத்தடிச்சா நோகுமுன்னு என்ன பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ண குத்து முன்னு சோறூட்டி வளர்த்தீங்க. ஊரு கண்ணு பட்டுடுமுன்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையாலாகாத பிள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் பிள்ளைய பொறக்கணும்.
உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும்.
காத்தடிச்சா நோகும் என்று பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கோயில் என்று புத்தி சொன்னீங்க.
காத்தடித்தானாகும்னு பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்பசாமி கண்ணை கொத்தும்னு சோறூட்டி வளர்த்தீங்க. கறி குழம்பு பிடிக்கும்னு கடவாகி செஞ்சீங்க. கையாலாகாத பிள்ளைய பெற்று கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் பிள்ளைய பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். அடுத்த ஒரு ஜென்மத்தில காது குத்து நான் வலிக்கு முன்னே கண்ண ரெண்ட மூடுனீங்க. காது குத்து நான் வலிக்கு முன்னே கண்ண ரெண்ட மூடுனீங்க. கையாலாகாத பிள்ளைய பெற்று கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் பிள்ளைய பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து அடைக்கணும். கறி குழம்பு பிடிக்கும் என்று கடவாங்கி செஞ்சீங்க.
கறி குழம்பு பிடிக்கும் என்று கடவாங்கி செய்தீங்க.
நான் பிறந்த தேதியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. நான் பிறந்த தேதியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. காது குத்து நான் வலிக்கும் முன்னே கண்ணரண்ட மூடுனீங்க. கையாலாகாத பிள்ளைய பெற்று கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நீங்க என் பிள்ளைய பிறக்கணும். உங்ககிட்ட பட்ட கடனை நான் வந்து
ஒரு ஜென்மம் இருந்தா நான் வந்து போறேன். நீங்க போட்ட கடனை நான் வந்து அடிக்கிறேன்.
இவள் சொல்வது அனைத்துமே நம் குடும்பத்திலேயே நடந்த கதையாயிற்று. இதை நான் எப்படி உண்மையை வெளியே வரவைப்பது என்று ஒன்றுமே புரியவில்லையே. அம்மா,
அப்பா, நான் சொல்வதை கேளுங்கள் அப்பா. என்னை அடிக்காதீங்க அப்பா. என் உடம்பு அனைத்துமே புண்ணாக மாறிவிட்டது அப்பா. என்னை இப்படி தாட்டி கொண்டு வேட்டையாடுகிறீர்களே அப்பா.
உன்னை அடிக்க வேண்டும் என்று எனக்கு ஆசை இல்லை அம்மா.
அம்மா, தாயே, என்னை பெற்ற மாதா, எங்கம்மா இருக்கிறீங்க? அப்பா இப்படி என்னை தாட்டை கொண்டு வேட்டையாடுகிறம்மா. என் பெண்ணை அடிக்காதீங்க அத்தான், என்னுடைய மலர் விழியை அடிக்காதீங்கன்னு வந்து சொல்லுங்கம்மா. எங்கம்மா இருக்கிறீங்க? ஆத்தா நீ இல்லைனா என்னை ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன், உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ அம்மா இனி உன் முகத்தில் நான் முழிக்கே. எங்க போய் தேடுவையம்மா? பட்டக்கடனே நான் அடைக்கே.
ஆத்தாளி இல்லாம ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் தெரியல. ஆத்தாளி இல்லாம ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புடைச்ச இடம் தெரியலையே.
ஆத்தா நீ இல்லைனா ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தேன் உன்னை புதைச்ச இடம் பார்ப்பதற்கா? எத்தனை பிறவியோ இனி உன் முகத்தில் நான் முழிக்கேன். எங்க போய் தேடுவையம்மா பட்ட கடனை நான் அடைக்கேன்.
எத்தனை பிறவி நான் எடுக்க, எங்க போய் தேடுவானோ உன் முகத்தை நான் பகர்க்க.
நான் கண்ட கனவுலே நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ என்ன அப்புறம்தான் தெரிஞ்சது.
நான் கண்ட கனவிலே நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் எரிஞ்ச பிறகு அப்புறம்தான் புரிஞ்சது.
நான் கண்ட கனவுலே நந்தவனம் எரிஞ்சது, அந்த வனம் நீ இன்றி அப்புறம்தான் தெரிஞ்சது. கஷ்டப்பட்ட காலத்திலேயோ கலகலன்னு சிரிச்சே, கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடைத்தே.
கஷ்டப்பட்ட காலத்திலே சிரிச்சிங்க, கண்ணாங்கி சேலையில என் கண்ணீர் துடைச்சிங்க.
கஷ்டப்பட்ட காலத்திலேயோ கலகலன்னு சிரிச்சே, கண்டாங்கி சேலையிலேயே கண்ணீரை தொடைத்தே.
ஆத்தாடி இல்லாமே ஆதரிக்க யார் இருக்கா?
என்ன போல பிள்ளை யாரோ இங்க வந்து பொறக்கலே, கொல்லி வைக்க குடுப்பனையோ எனக்கு இங்கே கிடைக்கலே.
என்ன போல பாவி யாரும் இங்கே வந்து புறக்கல, கொல்லி வச்ச குருப்பனையோ எனக்கு அது கிடைக்கல.
என்ன போல பாவி யாரோ இங்க வந்து பொறக்கல, கொல்லி வைக்கும் குடிப்பனை எனக்கு இங்கே கிடைக்கல. ஏன் கண்ணத்தில விழுந்த கண்ணீர் அந்த கடவுள் மேல விழட்டும், அம்மா இல்ல கடவுளை போ அம்மானுதான் அழட்டும். ஆத்தா நீ இல்லேனா.
ஆதரிக்க யார் இருக்கா? புது சேலை வாங்கி வந்தே உன்னை புதத்தையினோ தேடியிலேயே.
ஞானமணி வாப்பா.
ஐயா,
இவள் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் என்னுடைய உதிரம் கொதித்துக் கொண்டிருக்கின்றதப்பா. அவள் சொல்லும் வார்த்தை எனக்கு புரியவில்லை. ஆகையால் என் மனநிலை அமைதி கொள்ளவில்லை. ஆகையால் நான் காசி ராமேஸ்வரம் என்று சென்று வருகின்றேன். அதுவரையிலும் இந்த நாட்டை பார்த்துக் கொள்வதனுடைய பொறுப்பாகும்.
அப்படியாகட்டும்.
இவள் யாரோ எவரோ எனக்கு தெரியவில்லை. இவளை பற்றி எனக்கு ஒன்றும் புரியவில்லை.
புரியவில்லை,
இதை என்ன முறையோடு செய்ய வேண்டுமோ அந்த முறையோடு செய்துவிடு. நான் சென்று வருகின்றேன்.
சென்று வாருங்கள்.
ஆகட்டும்.
மா, மறந்து.
என்று உரைக்கின்றாய். உன்னை நான் கணவனாக ஏற்றுக்கொண்டேன். உன் தந்தைக்கோ நீ யார் என்று தெரியவில்லை. உன் தந்தையோ உன்னை எழுந்துட்டாய். சொல்வது கேள், உன்னை அடிக்க மாட்டேன். இந்த வியாதி உனக்கு பாதியில வந்ததா இல்ல ஆதியில வந்ததா இல்லைன்னா யார் செய்த பாவமா? அதை உரைத்து விடு.
அத்தான், நீங்கள் எதை கேட்டாலும் நான் சொல்லிவிடுவேன் அத்தான். இது ஒன்று மட்டும் வேண்டாம் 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 என்று உரைக்கிறீரே. மீண்டும் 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 என்னிடம் கேட்டால் நான் என்ன அத்தான் உரைப்பேன், நான் என்ன தான் உரைப்பேன்? நான் சொல்வது உங்களுக்கு புரியவில்லையா அத்தான்?
சொல்வது கேள். கட்டிய கணவன் கேட்கின்றேன், சொல்ல முடியுமா முடியாதா?
அத்தான், நீங்கள் என்னை சாட்டை கொண்டு வேட்டையாடினாலும் என் உயிரையே இதே மேடையில் மாய்த்தாலும் நீங்கள் எத்தனை முறை என்னை அடித்தாலும் என்னால் சொல்ல முடியாது, முடியாது, முடியாது.
அது சத்தமாடு பிள்ளை செல்லுமா, உன் சிந்தனை என்னை வெல்லுமா?
செத்தமாடு பிள்ளை தில்லுமா, இல்ல சின்ன வந்து வெல்லுமா?
சத்தமாடு பிள்ளை செல்லுமா, உன் சிந்தனை என்னை வெல்லுமா?
செத்தமாடு சின்ன தில்லுமா, உன் சின்ன என் பிள்ளை வெல்லுமா?
இப்படி பேசவா எப்படி ஆகுமோ?
இப்படி சொல்வது எப்படி லாகுமோ?
இப்படி பேசவா எப்படி ஆகுமோ?
இப்படி சொல்வது எப்படி லாகுமோ?
ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ யாரோ என்னை தாரோ யாரோ, என் தெய்வமே இது பொய் தூக்கமா, நான் தூங்கவே இனி நாளாகுமா? ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ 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 யாரோ.
ராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, நீ யாரோ யாரோ நீ யாரோ யாரோ, என் செல்வமே இது பொய் கூட்டமாம், நான் தூங்கி பெருநாளாகுமா?
கண்டால் என்ன?
பொழுதாகி போனது இன்னும் தூங்கமா, நான் தூங்க நியாயம் நியாயமா? கைவிழி தாக்கி பறந்ததெங்கே, பசித்தவன் கேட்கிறேன் பால் சோறு எங்கே? என் தெய்வமே, நானும் செய்த குற்றம் என்ன கூறுகிறேன்? ஒரு பார்வை.
ஆறு ஆராரிரோ பாடியதாரோ தூங்கி போனதாரோ, யாரோ நீ யாரோ, நீ யாரோ நீ யாரோ.
முடியாதா? முடியாதா? முடியாதா?
முடியாது.
ஏன் முடியாதா? இதன் பிறகு அடித்தால் என் கரம் தான் வலிக்கின்றது. நான் ஏன் என்று கேள்வி சொல்ல முடியாது. இந்த நாட்டிலே நீ எப்படின்னா படிச்சுக்கோ, நீ எப்படின்னா போயிடு. இதன் பிறகு என்னை விட்டுவிடு. என்ன, நான் செல்கின்றேன்.